உலகம் முழுக்க பறந்து விரிஞ்சிருக்க பக்தர்களுக்காகவே அந்தந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரியான சிவன் கோவில்களையும் அந்தந்த நாட்டுல கட்டியிருக்காங்க. இந்தியாவுல சிவனுக்காக மட்டும் இல்லாம பல கடவுள்கள் இருக்கு, பல கோவில்கள் இருக்கு. அதே மாதிரியே உலகம் முழுக்க சிவபெருமானுக்கு எங்கெங்க என்னென்ன கோவில்கள் இருக்கு, அதுல என்னென்ன சிறப்பு அப்படிங்கறத இப்ப நாம பார்க்க போறோம். முதல்ல பிரம்பனன் கோவில் Indonesia வுல இருக்கிற ஜாவால இது இருக்கு. ஒன்பதாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில் ரொம்பவே அழகா இல்லஸ்ட்ரேட் பண்ணப்பட்டது. அதுவும் இந்தியாவோட பொக்கிஷமான இதிகாசமான ராமாயணத்துல இருக்கிற மாஸ்டர் பீஸ் ஆஃப் ஸ்டோன் கார்விங்கும் இதுல இடம்பெற்றிருக்கு. அடுத்தது அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளி அம்மன் கோவில், ஜோஹார் பஹ்ரு, மலேசியாவுல இது இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில்ல மூன்று கர்ப்ப கிரகங்கள் இருக்கு. அதுவும் மூன்று லட்சம் முத்துக்கள் பதித்தது. இங்க இருக்கிற பிரைட்னஸ்க்காகவும் கண்ணை கவரக்கூடிய இன்டீரியர் டிசைனுக்காகவும் இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அடுத்தது பசுபதிநாத் கோவில் காத்மண்டுல இருக்கு. Nepal க்கு நீங்க போனீங்க அப்படின்னா எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ஏடியில ரொம்பவே அழகா கட்டப்பட்ட ஒரு கோவில் இது இருக்கும். Nepal க்கு நீங்க போனீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான, யாருமே இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உயரத்துல சிவலிங்கத்தோட பொருந்தப்பட்ட இந்த கோவிலை நீங்க பார்க்கலாம். இது செவன் பிப்டி த்ரீ ஏடியில கட்டப்பட்ட கோவில். அடுத்தது கட்டஸ்ராஜ் டெம்பிள் சக்வால்ல இருக்கு. இது பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு கோவில். மகாபாரதம் ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்தே இந்த கோவில் அங்க இருக்கு. பாண்டவர்கள் அவங்களோட வாழ்நாள்ல இந்த இடத்துலதான் அவங்க முக்கியமான சில டெசிஷன்ஸ் எல்லாம் எடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கு தனி கதையும் இருக்கு. அடுத்தது Shiva Temple in Zurich. நீங்க Switzerland போனீங்க அப்படின்னா ஜூரிச்சுக்கு போய் இந்த நடராஜர் கோவிலை நீங்க தரிசனம் பண்ணலாம். இதுல நடராஜரும் சக்தியும் ஒன்றிணைந்த மாதிரியான சிலை இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப அழகா கார்வ் பண்ணப்பட்ட நந்தி சிலையும் இங்க இருக்கு. அடுத்தது Amsterdam ல இருக்கிற சிவன் கோவில். Amsterdam ல இருக்கிற ஜூயி டூஸ்டுக்கு போனீங்க அப்படின்னா ரொம்ப அழகா அதுவும் புது விதத்துல கட்டப்பட்ட சிவன் கோவிலை நீங்க பார்க்கலாம். இங்க கோல்டன் கலர்ல சிவா நின்னுட்டு இருக்கிற மாதிரியான சிலையும் இங்க இருக்கு. இத பார்க்கும் போதே கண்களை கவர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது London ல இருக்கிற சிவன் கோவில். இது பழைய கோவில் தான், இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒண்ணுல திரும்பவும் புதுப்பிச்சிருக்காங்க. யூரோப்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோவில்ல இதுவும் ஒண்ணு. அடுத்தது மத்திய கைலாஷ் கோவில் South Africa வுல இருக்கு. South Africa ல இந்துக்களோட எண்ணிக்கை அதிகமானதை தொடர்ந்து கட்டப்பட்ட கோவில் இது. அடுத்தது யுஎஸ்ஏ புளோரிடாவில இருக்கிற சிவ விஷ்ணு கோவில். இந்த இடத்துல சிவாவும் விஷ்ணுவும் ஒன்னா இருக்காங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கட்டப்பட்ட இந்த கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி US ல Maryland ல சிவனோட விஷ்ணுவோட டெம்பிள் இருக்கு. இந்த மாதிரி உலகம் முழுக்க பரமசிவனோட கோவில் கண்களை கவர்ற வகையில கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்கு.